தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர், திராவிட மாடல் அரசினுடைய வெற்றி நாயகன், தமிழ்நாட்டில் 2021ஆம் ஆண்டு முதல் பொன்னான திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி பொற்கால ஆட்சி நடத்தி வருகின்ற எங்களது மாண்புமிகு முதலமைச்சர் கழகத் தலைவர் தளபதி அவர்களுடைய ஆணைக்கிணங்க கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பிலும் தளபதி இரத்த தான இயக்கத்தின் சார்பிலும் முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழா இரத்த தான முகாம் இப்பொழுது மிகச்சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. கோவை அரசு மருத்துவமனைக்கு கோவை மாநகர் மாவட்டத்திற்குட்பட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகள், சமூக ஆர்வலர்கள், இளைஞர்கள், மாணவர்கள், மகளிர் என்று அனைவருமே ஆர்வத்தோடு ரத்தங்களை தானமாக செய்து வருகின்றார்கள். ஒவ்வொரு ஆண்டும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பிலே தளபதி இரத்த தான இயக்கத்தின் சார்பில் கோவை அரசு மருத்துவமனைக்கு ஆண்டுக்கு 3 முறை இரத்த தான முகாம்களை நாங்கள் நடத்தி வருகின்றோம். தலைவர் கலைஞர் அவர்களுடைய பிறந்தநாள் விழா, மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய பிறந்தநாள் விழா, எங்களது இளைஞரணி செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழா, இந்த 3 விழாக்களுக்கும் நாங்கள் தொடர்ந்து இரத்த தான முகாம்களை நடத்தி வருகின்றோம். இந்த இரத்த தான முகாம்களை நடத்துவதோடு மட்டுமின்றி தினமும் இந்த கோவை மாநகரத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகளில் கோவையில் இருக்கக்கூடியவர்கள் மட்டுமல்ல, பிற மாவட்டங்கள், பிற மாநிலத்திலிருந்து கோவை மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக வரக்கூடிய அந்த பொதுமக்களுக்கு அவசர சிகிச்சைக்கு ரத்தம் தேவை என்று சொன்னால் அந்த மருத்துவமனையிலிருந்தே எங்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ரத்தம் தேவை என்று கேட்பார்கள். என்ன வகை ரத்தம் தேவைப்படுகிறதோ அந்த வகை ரத்தத்திற்குண்டான எங்களது தோழர்களை, நிர்வாகிகளை அனுப்பி நாங்கள் ரத்தங்களை தானமாக செய்து வருகின்றோம். தளபதி இரத்த தான இயக்கத்தின் சார்பில் தொடர்ந்து தினமுமே, இன்றைக்கு இந்த முகாமில் மட்டுமல்ல, தினமும் நாங்கள் ரத்தங்களை தானமாக செய்து வருகின்றோம். சராசரியாக பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒருத்தர்லேருந்து 2 பேர், 3 பேர், ஒரு சில நாட்களில் 5 பேர், 6 பேர், 10 பேர் கூட போய் ரத்தம் கொடுப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்திற்கு சராசரியாக ஒரு 200 பேருக்கு குறைவில்லாமல் தளபதி இரத்த தான இயக்கத்தின் சார்பில் தொடர்ந்து ரத்தங்களை தானமாக செய்து வருகின்றோம். அப்படிப்பட்ட பணிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இரத்த தானம் செய்ய வேண்டும், மனித உயிர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகவும் பொதுமக்களுக்கு உதவி செய்வதற்காகவும் எங்களது மாண்புமிகு கழகத் தலைவர் தளபதி அவருடைய வழிகாட்டுதலிலே இந்த இரத்த தான முகாம் மிகச்சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆர்வத்தோடு இன்னைக்கு காலையிலிருந்து பார்த்தீங்கன்னா ஆர்வத்தோடு இளைஞர்களும் மாணவர்களும் பொதுமக்களும் ரத்தம் தானம் செய்து வருகின்றார்கள். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மாணவர் என்னோடு புகைப்படம் எடுத்துக்கொண்டார்.
யூஎஸ்ல அமெரிக்காவில் அந்த மருத்துவ பிரிவு பாடத்தில் அவர் படித்து வருகின்றார். இன்றைக்கு தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழா இரத்த தான முகாம் என்ற காரணத்தினால் இங்கு ஆர்வத்தோடு வந்து தானும் அந்த மருத்துவ சேவையை செய்ய இருப்பதால் நானும் வந்து ரத்தம் தர்றேங்கன்னு சொல்லிட்டு வந்து அந்த மாணவர் வந்து இங்கே ரத்த தானம் செய்வதற்காக வந்திருக்கிறார். அவர் என்னோடு இங்கே மேடையிலே புகைப்படம் எடுத்துக்கொண்டார் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து இந்த பணிகள் எங்களது தலைவருடைய வழிகாட்டுதலில் தொடர்ந்து நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இன்னைக்கு எவ்வளோ பேர்? இன்னைக்கு எவ்வளோ பேர்?
இன்றைக்கி வந்து நிறைய 500க்கும் மேற்பட்டவர்கள் வந்து பதிவு செய்திருக்கின்றார்கள். 500க்கும் மேற்பட்டவர்கள் இன்றைக்கு வந்து ரத்தங்களை தானமாக செய்வார்கள் என்பதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.